ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா பூசணிக்காய் வச்சு ரொம்பவே சாஃப்டான டிஃப்ரெண்ட்டான CAKE RECIPE தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூசணிக்காயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு எடுத்துக்கிறேன். இதை தண்ணியில் சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும், அதனால் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது போல் ஸ்பூன் வச்சுட்டு குத்தி பாருங்கள், நல்லா வெந்து வந்துடும். இதை ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் விஸ்கு வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இது கூடவே அரைக்கப்பளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கால் கப் அளவு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டர் இருந்தால் அதுவும் கால் கப் சேர்த்துக்கலாம் எண்ணெய்க்கு பதிலாக. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இது போல் ஜல்லடை வச்சுட்டு ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கால் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்துருக்கறனால வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கணும், இல்லைன்னா முட்டை வாசம் அடிக்கும். அதுக்காக இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஏற்கனவே வேக வச்ச பூசணிக்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு ஒரு கப் அளவு எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு கேக்கு எல்லோ கலரில் பூசணிக்காய் சேர்த்துருக்கனால டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு கேக் மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இது போல் கேக் டின்னில் நெய் தடவி விட்டுக்கிறேன். நெய் தடவினா தான் ஒட்டாமல் வரும், அதுக்காக நெய் தடவிட்டு பட்டர் ஷீட் போட்டுக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் மிக்ஸை சேர்த்துக்கலாம். இது போல் டேப் பண்ணி விட்டுருங்க, அப்போ தான் நல்லா செட் ஆகி வரும். அதுக்காக இங்கே ஒரு இட்லி பாத்திரத்தை அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் டின்னை இதுக்குள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு நாற்பது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குங்க.
சிம்மில் வச்சுட்டு வேக வைக்கணும். இது போல் குச்சி வச்சுட்டு குத்தி பாருங்கள், ஒட்டாமல் நமக்கு வரணும். அடுத்து நம்ம கேக்கை டிமோல்டு பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் பிளேட்டில் மேலே ஒட்டி இருக்க பட்டர் ஷீட்டையும் எடுத்துக்கலாம். கத்தி வச்சுட்டு நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், அதே சமயம் ஈஸியாகவும் இருக்கும். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான பூசணிக்காயில் செஞ்ச கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK YUMMY SAMAYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.